திமுக ஆட்சியில் திண்டுக்கல் பாலகிருஷ்ணாபுரம் ஒன்றியத்தில் பொதுமக்களின் அவலநிலை. திண்டுக்கல் பாலகிருஷ்ணாபுரம் ஒன்றியத்தில் நாயுடு தெருவைச் சேர்ந்த பொதுமக்கள் 3.5 வருட காலமாக அடிப்படை வசதியே இல்லாமல் தவிக்கின்றார்கள். திண்டுக்கல் பாலகிருஷ்ணாபுரம் ஒன்றியத்தில் குடிநீர் வசதி கேட்டு பலமுறை மாவட்ட ஆட்சியர், பஞ்சாயத்து தலைவர், பிடிஓ மற்றும் கிளர்க்கிடம் மனு அளித்து எந்த ஒரு பயனும் இல்லாமல் பொதுமக்கள் தவிக்கிறார்கள். இந்த சாலையில் சுமார் 3 வருட காலமாக சாக்கடை கழிவுநீர் தேங்கியுள்ளது. இந்த பகுதியில் 200 குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். தினசரி பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் செல்கின்ற பாதையாக அமைந்துள்ளது. சாக்கடை கழிவுநீர் சாலையில் தேங்கியுள்ளதால் தொற்று நோய் மற்றும் டெங்கு காய்ச்சல் பரவும் நிலையில் உள்ளது. இந்த பகுதிக்கு அடிப்படை வசதிக்காக ரூபாய் 30 லட்சம் நிதி ஒதுக்கி எந்த ஒரு வசதியும் செய்து தராமல் காலம் தாழ்த்தி வருகின்றனர். உடனே இதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கிறார்கள். இதற்கு மேலும் காலம் தாழ்த்தினால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் சாலை மறியலில் ஈடுபடுவோம் என்று கூறினார்கள். சான்றோர் குரல் செய்திகளுக்காக திண்டுக்கல் செய்தியாளர் லக்ஷ்மணனுடன் செய்தி வாசிப்பாளர் உஷா.
விமலா, திண்டுக்கல் மாவட்டம் பாலகிருஷ்ணாபுரம் நாயுடு தெருவிலிருந்து பேசுகிறோம். நாங்கள் இந்த திட்டம் ஆரம்பித்து 3-4 வருஷம் ஆக போகுது. எங்கள் தெருவில் எப்படி ஒரு 200 மக்கள் வசிக்கிறோம். நாங்கள் குழந்தைகள் எல்லாமே பாதிக்கிறாங்க. இதனால் கொசு தொல்லை அதிகமாக இருக்குது. கழிவுகள் அதிகம் வந்து இங்கே நிற்கிது. வீட்டுக்கு முன்னாடி பாம்பு பூச்சிப்பட்டையெல்லாம் வருது. பொதுமக்கள் நடந்து போய் வர முடியலை. இதை நீங்கள் பார்த்து கொஞ்சம் வழி செஞ்சு விடணும்.
என் பேர் தமிழரசி. நாங்கள் நாயுடு தெருவில் குடியிருக்கோம். இங்கே வந்து ஒரு 50-60 வீடு குடியிருக்கோம். இது மெயின் ரோடாக இருக்குது. இதில் வந்து ஸ்கூல் பிள்ளைங்க டெய்லி 100 பிள்ளைங்க மேலேயே போகுதுங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு வந்து ஒரு 60-70 பிள்ளைங்க போயிட்டு இருக்காங்க. அது வயசான முதியோரும் போகிறாங்க, எல்லாருமே போயிட்டு இருக்காங்க. போகிறப்ப ரொம்ப சாக்கடை அடிக்குது, ரொம்ப துர்நாற்றம் வீசுது. காரணம் வந்து சாக்கடையிலேருந்து சரியான முறையில் கட்டாதனால வந்து எல்லாம் லீக் ஆகி வந்து எங்கள் தெருவு பக்கம் வருது. நாங்கள் இதை வந்து நாங்கள் சொல்லி பல முறை வந்து ஊராட்சி மன்ற தலைவர்கிட்டையும் சொல்லிட்டோம், பிடிஓட்டையும் சொல்லிட்டோம், எல்லாத்தையும் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். கலெக்டர்கிட்டையும் நான் மனு கொடுத்துருக்கோம். ஆனால் கலெக்டர் வாங்கிட்டு செய்கிறேன்னு சொல்கிறாங்கன்னா செய்யலை. நாங்களும் வந்து இதை ஒரு குழுவாக வச்சு நடத்தி நாங்கள் போராட்டம் பண்ணலாம் நினச்சிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே நீங்களும் வந்து எங்களை கேட்டுட்டீங்க. எங்களுக்கு இது ஏதாவது செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம், உங்களை தாய்மையிடம் கேட்டுக்கொள்கிறோம்.
பேசுங்க.
என்னோட பேர் குப்புராஜுங்க. நான் நாயுடு தெரு, வாசம் நாயுடு தெருவில் தான் இருக்கேன். நான் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சாக்கடை தண்ணியாக இருக்குது. இதை வந்து பேரூராட்சி தலைவர்கிட்டையும் நாங்கள் நிறைய டைம் கொடுத்தாச்சு. எல்லாத்துட்டையும் போய் நாங்கள் மனுவெல்லாம் கொடுத்துட்டோம். இப்போ குழந்தைங்களாம் விளையாடுறாங்க, செய்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நிறையா தொற்று நோய் வருது. இதை வந்து நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்கள் மனுவாக கொடுத்துருக்கோம். எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்பயும் நாங்கள் வந்து ஒவ்வொரு வார்டுக்கும் நாங்கள் பார்த்து இது பண்ணுறோம். யாரும் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேன்றாங்க. இந்த சைடில் அந்த குப்பை வண்டிக்காரங்களும் யாரும் வரவும் மாட்டேன்றாங்க, எந்த ஒரு செயலும் பண்ண மாட்டேன்றாங்க. இதே எல்லா இந்த தெருவு மட்டுமே தனியாக தனி தட்டி விட்ட மாதிரி எல்லாம் இந்த தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை.